இயற்கையை கொன்று முடித்த மனிதன் கடைசியில் யாரை கொல்லப் போகிறான்? தற்கொலைதான் செய்து கொள்ள வேண்டும். பசுமை புரட்சி என்ற பெயரில் மண்ணில் நான் தூவியவை ரசாயன உரங்கள் அல்ல, கண்ணி வெடிகள். அவை மண்ணில் கலந்து மண்ணுயிர் காத்த நுண்ணுயிர்கள் அனைத்தையும் அழித்து விட்டன. உணவில் கலந்து நமது உடலில் பதுங்கி இருந்து புற்றுநோய் முதலான அனைத்து நோய்கள் வருவதற்கும் காரணமாக இருந்தது. ரசாயன உரங்கள் வேண்டாம் என்றார் நம்மாழ்வார். இயற்கை வாழ்க்கை வாழுங்கள், இயற்கை விவசாயம் செய்யுங்கள், இயற்கை உணவை உட்கொண்டு இயற்கையோடு நட்புறவு கொள்ளுங்கள் என்று நம்மாழ்வார் அறைகூவல் விடுத்தார். தமிழ்கூறும் நல்லுலகத்திற்கு வாராது வந்த மாமணியை போன்றவர் நம்மாழ்வார். அவருடைய லட்சிய கனவுகளை ஈடேற்றுவதற்கு பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் தஞ்சையில் ஏப்ரல் மாதம் 27, 28 தேதிகளில் சங்கமிக்க இருக்கிறார்கள். அறம் சார்ந்த தமிழகத்தை உருவாக்குவதற்கு, விவசாய அறத்தை பாதுகாப்பதற்கு மக்கள் அனைவரும் அணிதிரள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.